திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர் போற்றி. சர்க்குரு ஜோதி ஐக்கியமான புனர்பூச நட்சத்திரம். இது நூற்றி முப்பத்தி ஏழாவது திருவாசக முற்றோதல். திருவாசகத்தினுடைய சிறப்பு சொல்லிட்டே இருக்கலாம், சொல்லிட்டே இருக்கலாம். எல்லை மறுவா நெறியளிக்கும் திருவாசகம், பிறந்த பரப்புரைக்கும் திருவாசகம், அடியார் நடுவே இருக்கும் அருளை புரியும் இந்த திரு திருவாசகம். திருவாசகத்தை முற்றுமுதலோ அதை ஆங்காங்கு இருக்கும் நண்பர்கள் கேட்டு இன்ப பார்த்தாலும் படித்தாலும் பக்கம் என்று கேட்டாலும் அத்தனைக்கும் நண்பர்கள் வந்து இருந்து திருவாசகத்தை கேட்டு இன்புறுக. இந்த திருவாசகம் மிக சிறப்பான ஒரு பக்தி பறவை. சொந்தத்தை அறிஞர்களும் ஞானிகளும் சித்தர் பெருமக்களும் விரும்பி கேட்ட திருவாசகம். திருவாசகம் தொடங்கும் முன்பாக குரு வணக்கம். தெளிவே குருவின் திருமேனி கண்டு, தெளிவே குருவின் திருநாமம் செப்பல், தெளிவே குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவே குரு திரு சிந்தித்தல் தாமே. மூத்த பிள்ளையார் வழிபாடு. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தியன் இளம்பிறை போலுமை துணை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றோம். சுவாமி சிற்றம்பலம். நால்வர் துதி. புளியகோன் பொற்படித்த புகழியகோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்லிடப்பில் அமைந்த பிரானடி போற்றி, வாழிதிரை நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, கூடிமணி திருவாத ஒரு திருத்தார் போற்றினோம் போற்றி. சந்தான பெரியவரான அருளி செய்த தெய்வ சேக்கிழார் தில்லைவாழந்தனரை முதலாக சீர்படைத்த தொல்லையதால் போற்றி, கொல்லையவர் புராணக்கதை உலகை துரைத்த செல்வமணி குன்றத்தூர் சேக்கிழார் பதம் போற்றி, ஈராண்டில் சிவஞானம் பெற்று ஏத்தமே என்றார் இணைத்தால் போற்றி, நாராண்ட பல்லடியார் கருள் புரிந்தார் நந்தி அருத்தால் போற்றி, நீராண்ட கடற்கரைகள் மறைஞான சம்பந்தர் மலத்தால் போற்றி, சீராண்ட தில்லைநகர் உமாபதியார் செம்பதும திருத்தால் போற்றி.
இந்த சர்க்குரு பீடத்துக்கு வந்திருக்கும் அடியார் பெருமக்கள், பக்த கோடிகள் அத்தனை பேரும் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ வேண்டும். திருவாசகம் முழுவதும் அடியார்கள் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ வேண்டும். இந்த அறக்கட்டளை மென்மேலும் வளர்ந்தோங்க வேண்டும். அறக்கட்டளை நிர்வாகத்தார் அவர் குடும்பத்தார் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ வேண்டும். இந்த சர்க்குரு பீடத்தில் நடக்கும் விழாக்களுக்கு கட்டளையாக ஏற்றுள்ள அன்புலங்கள் அத்தனை பேரும் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ வேண்டும் என்று வேண்டுதல் விண்ணப்பத்தை சர்க்குரு பாதத்திலும் திருவருள் வேண்டி எம்பெருமான் பாதத்திலும் சமர்ப்பித்து இந்த திருவாசகத்தை தொடங்குகின்றோம். திருவாசகத்தை தொடங்கும் முன்பாக திருவாசகம்
சிறப்பு.
சொல்லையை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லலுக்கு ஆனந்தமாகியது எல்லை வருவார் எரியடிக்கும் வாதவூர் என்றோ திருவாசை
இறைவா போற்றி.
சரணம் சரணம் சரணம். திருவாசகம் நூற்றாப்பு. தொல்லை இருந்தவி தொழும் நீங்கள் ஆனந்தமாக்கிய இல்லை வருவான் நெறிகழிக்கும் காலதோறும் திருவாசகம் நம சிவாய வாழ்க, ஆனந்தாள் வாழ்க, எப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க, தோள்களிலாண்ட பெருமணியந்தாள் வாழ்க, ஆனந்தமாய் என்று அன்னிப்பாத்தாள் வாழ்க,
ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் விழுக்காத்த எத்தனடி வெல்க,
பிறப்பனக்கும் திங்கமும் பெய்கடல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோர் பூங்கடல்கள் வெல்க, தனக்கு மகிழும் பொற்கடல்கள் வெல்க, ஜெகத்துய்வார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க, தீசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற விமலனடி போற்றி, ஆக புறப்பரக்கும் மன்னரடி போற்றி, பெருந்துறை
புறத்தாக்கு செய்யோதம் பூங்கழல்கள் வெல்க, கணக்குள்ளார் வெல்க வெல்க, ஈசனடி போற்றி, இயற்கையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவனடி போற்றி, நேயத்தே நின்ற விமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறையான் தேவனடி போற்றி, ஆராய இன்பம் அருளுமலை போற்றி, சிவனவன் என் சிந்தையில் அவனருளாலே அவன்தான் வணங்கி சிந்தை மகிழ புறப்பாடும் தன்னை முன்னை முழுதும்.
தில்லையம்பலம் தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணம் சரணம். அரோகரா அரோகரா. சரணம் சரணம் சரணம்.
திருப்பணி அடித்து திருச்சிற்றம்பலம். போற்றி என்றால் முதலாகிய பொருளை மலர் புடர்தரு பூங்கழகினை துணை மலர்கள் ஏத்தினை திருமுக கருமலரும் எழில் நகை கொண்டு திருவடி தொழுவோம்.
திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே
போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவனுய கொள்கின்ற அருந்து நோக்கி திருப்பெருந்துறையுறை வழிருமாலம்
அவன் பெருந்தெய்வமும் மலரவன் ஆசை பரவுமே மலர்ந்தவை கருணையும் நீயும் அவனை கூட்டமை ஆட்கொள்வாய் வல்லாய் ஆரமுமே பள்ளி
திருவாரூர்
தில்லையம்பலம்
தென்னாடுடைய சிவனையை போற்றி
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
மாணிக்காத சுவாமிகள் திருவடிகளே அண்ணாமலையாருக்கு வெற்றிவேல் முருகனுக்கு சத்குரு பழனிசாமி.
சரணம் சரணம். அரோகரா அரோகரா.
ஆனோ அலியோ அறிவேயோ என்றிருவர் காணா கடவுள் கருணையினால் தேவர் குலாம் நானாமே உய்ய ஆட்கொண்டருளினன் சுதனை ஊனாக உண்டருளும் உத்தர கோசமங்கை கோணார் பிறை சென்னி கூத்தன் குணம் பரவி கூணார் வனமுலையீர் பொன்னூசலாடாமோ மாதாடு வாகத்தன் உத்தர கோசமங்கை தாதாடு கொன்றை சடையான் அடியாருள் கோதாட்டினாயேனை ஆட்கொண்டை தொல்பிறவி தீதொடா வண்ணம் திகழ பிறப்பறுப்பான் காதாடு குண்டலங்கள் காடி கசிந்தன்கால் கோதாடு பூணுலையீர் பொன்னூசலாடாமோ முன்னர் கரிய திரு உத்தர கோசமங்கை மன்னி பொழிந்திருந்த மாமறையோன் தன் புகழே பண்ணி பணிந்திருந்த பாவங்கள் பற்றறுப்பான் அன்னத்தின் மேலேறி ஆடும் மணிமயில் போல் என்ன என்னையும் ஆட்கொண்டான் எழில்வாடி பொன்னொத்த பூணுலையில் பொன்னூசலாடாமோ.
ஓல வரை குடுமி வந்து குவலயத்து சால அமுதுண்டு தல்கடலின் மீதேந்து ஞாலம் மிக பரிமே கொண்டு நமையாண்டான் சீலம் திகழும் திரு உத்தர கோசமங்கை ஆடுக்கு அரியானை வாயார நாம் பாடி குழைத்த அகம் குழைந்து பொன்னூஞ்சலாடாமோ. தெங்குலவு சோலை திரு உத்தர கோசமங்கை கங்குலவு சோதி கனியுருவம் வந்தருளி எங்கள் கிடப்பது விட்டு எங்கரமுமா கொள்வான் பங்குளவு கோதையும் தானும் பணி கொண்ட பூங்குளவு கொன்றை கடையான் குணம் பரவி பொங்குளவு பூன்முலையில் பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் மாணிக்கவாசக பெருமான் திருவடிகளே.
சரணம் சரணம்.
அண்ணாமலையாருக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, சிறந்த சத்குரு பழனிசாமி திருவடிகளே.
அரோகரா. அரோகரா. சரணம் சரணம். பெரும்பிறவி பவ்வத்தெவ்வ கடந்திரையால் எற்றுண்டு பற்றொன்றின்றி கனியினே துவர்வாயார் என்னும் காலான் கலக்குண்டு காமாவான் துறவின் வாய்ப்பட்டு.
என்றெண்ணி அஞ்செழுத்து உளவிழித்து கிடக்கின்றேனே. முனைவர் முன்னோர் நானானாறு கொண்டாய் முக்கனுக்கே.
கேட்டாரும் அறியாதான் கேடொன்றில்லான் கிளையிலான் கேளாதே எல்லாம் கேட்டான். நாட்டார்கள் விழித்திருப்ப ஞாலத்துள்ளே நாயினுக்கு கவிசிட்டு நாயினேற்கே.
காட்டாதனையெல்லாம் காட்டி பின்னும் கேளாதனையெல்லாம் கேட்பித்தென்னை மீட்டேயும் பிறவாமல் காத்தாட்கொண்டான் எம்பெருமான் செய்திட்ட வித்தைதானே.
இச்சைதான் இது ஒப்பதுண்டோ கேட்கின் மிகுவாதல் அடியார்தம் அடியன் நாக்கி அச்சம் தீர்த்தாட்கொண்டான் அமுதம் ஊறி அகம் நகவே புகுந்தாண்டான் அன்பு கூற.
அத்தை நான் பின்னடி ஆகாசமாகி ஆடலாய் அந்தமாய் அப்பால் நின்ற செச்சை மாமலர் புரியும் மேனி எங்கள் சிவபெருமான் எம்பெருமான் தேவர் கோவே.
தேவர்கோ அறியாத தேவ தேவன் செழும்பொழில்கள் பயந்து காத்தளிக்கும் மற்றை மூவர் கோனாய் நின்ற முதல்வன் மூர்த்தி.
மூதாதை மாதாளும் பாகத்தெந்தை.
யாவர்க்கும் என்னையும் வந்தாண்டு கொண்டான் யாவர்க்கும் புரியோம் யாதும் அஞ்சோ மேவினோம் அவனடியார் அடியாரோடு மேன்மேலும்
யாவர்க்கும் என்று வந்தாண்டு யாவர்க்கும் முடியும் யாதும் அஞ்சோ மேவினோம் அவனடியார் அடியாரோடு.
எல்லோரும் வளர்ந்தோங்க வேண்டி அறக்கட்டளை நிர்வாகத்தார் அவர் குடும்பத்தார் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ வேண்டும் என்று இங்கு சத்குரு பீடத்துக்கு வரக்கூடிய, இந்த சித்தர் பீடத்துக்கு வழிபாட்டுக்கு வரக்கூடிய அத்தனை பக்தர்களும் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழவும், திருவாசகம் முற்றும் ஓதிய அடியார்கள் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழவும் பெருமான் திருச்சபைக்கு திருமுறை திருமுறை விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
குறைந்தாண்டு.
முதல் திருமுறை ஞான சம்பந்தம்.
தாயும் நீயே தந்தை நீயே சங்கரனே அடியே ஆயும் என்பார் அன்பு செய்வான் ஆதரிக்கின்றது உள்ள ஆயமாய மாயங்களே பலிவளம் மேயவனே.
இரண்டாவது மந்திரமாக இருக்கு. கோயிலுக்கு வந்து மந்திரமாக திருவாசகம் பெருமான் திருச்சபைக்கு ஒரு பாடல். திருவாசகம். இந்திரையார்களுக்கு கைதான் தலை வைத்து கண்ணீர் தழும்பி விழுங்கி பொய்தான் தரும் உன்னை போற்றி கைதான்
இந்த
இந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம குழந்தைகளை அந்த சைவ நெறிக்கு உட்படுத்துவதற்காக திருமுறை பாடல்கள் அதை பக்தி பாடல்களாக வந்து சொல்லிக் கொடுத்து வளர்த்தணும்.
ஒளிவளர் விளக்கே உலகம்
உணர்வில உணர்வு சொல்கிற உணர்வே தெளிவளர்
மணி ஒன்றே சித்திக்கும் தேனே அணிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே திருவளர் கூட்டுவந்தானே கூட்டணி விளம்புமா விளம்பே.
திருப்பதாக்கு மன்னக
இல்லை மலர்கணம் பட்டவன் தந்தையர் கோயிலவர் மன்னருக்குள்ளே புகுந்தே புகழ்ந்தெல்லாம் விளங்க அண்ணனடை மடவார் இசையோர் அடியோமிட்டு அருள்புரிந்து பின்னை பிறவி அறுத்த நெற்றி
வையம் நீடுக மாமுலகை மன்னுக நெய் விரும்பிய அன்பர் விளங்குக மைமகன் தலைத்து ஓங்குக தெய்வத்தின் திருநீறு திறக்கவே என்றும் இன்பம் பெருகும் இயல்புதான் ஒன்றுகாதலை சுகமும் மன்றுளாரடியாரவர் வாக்குகள்
திருநீறு சிறக்கவே மன்றுளா அடியாரவர் வாக்குகள் நின்றமின்றி
உலகெல்லாம் தனம் தரும் கல்வி தரும் பொன்னாலும் தளர்வறியாமனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமிலா எண்ணம் தரும் நல்லனையெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழவா அபிராமி கதை கண்பது அபிராமி கதை கண்பது நல்லனே எல்லாம் தரும்.
தரும் ஒரு நாளும்
ஏறு மயிலேறி விளையாடும் முகமும் ஈசருட ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியாக விழி தீர்க்கும் முகம் ஒன்று.
விளையாடும் முகம் ஒன்றே, ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, ஒன்றே, குன்றுருவமே தாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை கதைத்த முகம் ஒன்றே, மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. எல்லா பிழையும் கண்டித்துறையே, எல்லா பிழையும் தீயா பிழையும் அஞ்செழுத்தை சொல்லா பிழையும் பிழையும் சொலா பிழையும் பொறுத்தருள்வாய் சக்தியம்பனே. தருவோய் நீ வேண்ட முழுவதும் தருவோய் நீ வேண்டும் பயன்மால் கரியோய் நீ வேண்டியனை பணிகொண்டாய் வேண்டி நீ யாது அருள் செய்தாய் யாரும் அதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பரிசும் உன்னத்தில் அன்பு உந்தன் திருப்பன்றே. மலாறு செய்க மணிவளம் துறக்க மன்னன் தோன்முறை அரசு செய்க குறைவிலாத உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் போங்க. ஏறிய மச்சை வாழ்க யானை தன் அணங்கு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீர் அடியாரெல்லாம் வாழ்க சீர் அடியாரெல்லாம். மறந்தறியே தமிழோடு இசை பாட மறந்தறியே நலந்தீங்கில உனை மறந்தறியே நாமம் என்னாவில் மறந்தறியே.
அமுது அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்து சீலத்தான் உடையானை சிந்தை பாரவர் விந்தை குரானை கேளவா குரலால் என்று ஏத்தி வழிபட பெற்ற காலகாலனை கம்பன் காண கண்ணடியேன் பெற்றவாறே.
செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும் சீலந்தால் வெல்லும் உடையானை உமை நங்கை என்றும் ஏந்தி வழிபடம் பெற்ற காலகாலனை கம்பன் எம்மானை காண கண்ணறியே
சோதி சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் மீறே அருமறை சிறப்பின் மேல் பரவியோமாகும் திருச்சிற்றம்பலத்துறைந்த பொற்புடன் நடன் செய்கின்ற பொற்களல் போற்றி போற்றி.
அற்புத கோடை மீறி அருமறை சிறப்பின் மேலா உங்களை போற்றி போற்றி. பொற்புடன்